நைட்டு 2 மணிக்கு உங்களுக்கும் இந்த சத்தம் கேக்குதா? சுமதி ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்புல தனியா வசித்து வந்தாங்க. அவங்க டெய்லி 10 மணிக்கு தூங்கிடுவாங்க. ஆனா கடந்த சில இரவுகளா நள்ளிரவு 2 மணி அளவுல தான் அவங்களுக்கு தூக்கமே வருது. ஏன்னா நைட்டு நேரத்துல அந்த சாவி கொத்து எங்கேயோ கீழே விழுற மாதிரி அவங்களுக்கு சத்தம் கேட்டுட்டே இருந்தது. ஒவ்வொரு நைட்டும் இந்த சத்தத்தை கேட்ட உடனே சுமதி பதற்றத்தோட எழுந்து கதவு திறந்து பாப்பாங்க. ஆனா அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது அவளோட மனப்பிரமையம்னு சொல்லி பல நாள் அதை நினைச்சிருக்கா. ஆனா 4வது நாள் இரவு சத்தம் கேட்டதுமே சுமதி கதவை திறக்கல. ஆனா அதுக்கு பதிலா அவ பயங்கரமா கவனிக்க ஆரம்பிச்சா. சத்தம் கேட்ட மறுகணமே அவ வீட்டோட பூட்டை யாரோ திறக்க முயற்சி பண்ற மாதிரி சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்ட அடுத்த நொடி சுமதி அவளுக்குள்ள தைரியத்தை வரவழைச்சு யாருங்க அப்படின்னு கத்துனா. மறுபுறம் இருந்த மர்ம நபர் இந்த சத்தத்தை கேட்டு ஓடிட்டாங்க. அடுத்த நாள் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் செய்யும் போதுதான் அவங்களுக்கு தெரிய வந்தது, பூட்டை உடைக்கிற திருடங்க தான் பூட்டை திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த சாவி கொத்தை கீழே போடுறாங்களாம். ஏன்னா அப்பதான் வீட்டுல ஆள்லாம் முழிச்சிட்டு இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. எந்த சத்தமும் வரலனா அவங்க அந்த வீட்டோட கதவை திறப்பாங்களாம். இது ஒரு புதுவித தந்திரத்தை பயன்படுத்துறாங்கன்னு கேள்விப்பட்டா. நம்ம வாழ்க்கையில உள்ள சின்ன சின்ன எச்சரிக்கை சத்தங்களை நாம எப்பவுமே மனப்பிரம அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. எல்லா மர்மமான சத்தங்களும் பயமுறுத்துவது இல்ல. ஆனா சில நேரங்கள்ல அது உண்மையான அபாயத்துக்கான அறிகுறியா கூட இருக்கலாம்.